சமூக வலைத்தளங்கள் கத்திக்கு ஒப்பானது. அது நன்மைக்கான கருவி, மறுபுறம் கொலைக்கான ஆயுதமும் கூட. நன்மையும் தீமையும் நாம் கையாளும் விதத்தில். ஹாஃபின் ஹனா, அம்பாறையிலிருந்து. மனிதனுக்கு அதிகமான நன்மைகளை சுமந்து வந்தாலும் மறுபக்கம் சீர்கேடுகளையும் விளைவிக்கின்றது. ரினோஷா இமாம், மாத்தளையிலிருந்து. நீ கையாளும் முறையை பொறுத்தே உன்னையும் வாழ வைக்கும். சன்ஹா நிஜாம், புத்தளத்திலிருந்து. சாதனைகள், சவால்கள், சதிகள், சான்றுகள் என பலவற்றை கொண்டுள்ள சமூக வலைத்தளத்தில் நாம் சாதிக்க சாமர்த்தியத்தை சார்ந்திருப்போம். ஃபாத்திமா, களுத்துறையிலிருந்து. மனமற்ற மனங்கள் உறங்கும் மாய மாளிகை குறை கொண்ட பார்வையின் கண்ணாடி. அமீன் ஃபவாஸ், கொழும்பிலிருந்து. மனித சுதந்திரத்தின் இன்னொரு பரிணாமமாக செயல்படுகின்றது சமூக வலைத்தளம். நஜீஃபா கஃபூர், அம்பாறையிலிருந்து. சமூக வலைத்தளம் என்பது உலகத்தையே காட்டும். ஆனால் யார் யார் எப்படி பயன்படுத்துவார்களோ அவ்விதத்தில்தான் அமையப்பெறும் நன்மையும் தீமையும். ஃபாத்திமா நஃப்லா, பதுளையிலிருந்து. சமூகத்தை செதுக்குவதில் உடன்பாடுகளும் எதிர்மறைகளும் சமூக வலைத்தளங்களே. சஸ்னா ஹசீன், புத்தளத்திலிருந்து.